liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் congress கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் liberty tamil நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
பிரதமர் modi அவர்களால தான் கொரோனா பீரியட்லேயும் வந்து இந்தியா மக்கள் அனைவரும் உயர் வாழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பல்வேறு பேனர்கள்லாமும் நம்ம பார்த்தோம், thank you modi அப்படின்ற மாதிரியெல்லாம். இப்போ ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோவிட்ஷீல்டு யூஸ் பண்ண மக்கள் அனைவர்களுக்கும் வந்து இரத்த உறைச்சல் அந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லப்படுது. ஸோ இப்போ இதை குறித்து பிரதமர் modi அவர்களும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, மத்திய சுகாதாரத்துறையும் இதை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் நான் வந்து கோவிட் தடுப்பூசிக்காக இயக்கங்கள்லாம் நடத்தின ஒரு ஆள். ஒரு சமூக பொறுப்பாக நான் நம் பிரதமர் சொல்லும் விஷயத்த நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆள். அதுவும் முக்கியமா மருத்துவத்துறையில அரசு என்ன சொல்லுதோ அதுதான். அரசை மீறி நம்மளாம் எதுவும் செய்ய மாட்டோம். ஏன்னா அரசு மேல இருக்கிற நம்பிக்கை, அரசு வந்து மக்களை உயிரிழக்க வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு. அதுதான் நம்மள செயல்படுத்துது. ஆஹ் இப்ப கூட நான் அந்த போஸ்ட் போட்டப்ப பதிவுல நீங்க தானே கோவிட் ஊசி போட்டுக்கணும் ஊசி போட்டுக்கணும்னு சொன்னீங்க, அப்பனா இத்தனை உயிரிழப்புக்கு நீங்க தான் பொறுப்பா அப்படின்னு கேட்டாங்க. இந்த அரசு என்ன ஒரு, அதுவும் கோவிட் மாதிரியான பெருந்தொற்று காலத்துல நம்ம மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்ல அங்க இங்க பெரும்பாலான மருத்துவர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா நம்மள வேக்சின் போட்டுக்க சொன்னாங்க. மருத்துவர்களை விட வேற யாரும் ஒரு ஆராய்ச்சியாளர்கள் மருத்துவர்கள் சொல்றதோட நம்மளுக்கு ஒன்றும் பெருசா இருக்க போறது இல்லை. அப்புறம் ஏன் modiயின் மேல் சந்தேகம் அப்படிங்கும்பொழுது நாங்களே வேக்சினுக்காக ஆஹ் ஒரு ஆராய்ச்சியாளரை கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணோம். அவர் சொன்னாரு வேக்சினோட முதல் I think Venkat Venkatrama Subramaniam நினைக்கிறேன், வெங்கட் சுப்ரமணியம் ப்ரொஃபசர், அவரை கூப்பிட்டு அந்த லைவ் ஒண்ணு பண்றப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டப்ப அவர் சொன்னாரு, நானே முதல்ல வேக்சினுக்கான சோதனை எலிதான், இந்த மாதிரியான ஆராய்ச்சியாளர்கள் தான் நாங்க முதல்ல சோதனை எலியாக மாறுபடுகிறோம், அதனால நீங்க வேக்சினை தாராளமா எடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே திடீர்னு modi மேல, இப்ப என்னோட பதிவிலேயே வந்து modi அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம், அப்படியே modi மேல இப்ப சந்தேகம் வருது. பிரிட்டிஷ்ல வந்து இங்கிலாந்துல ஒரு ஐம்பத்தோரு வழக்கு கோவிடுக்கு இருக்கு. அஸ்ட்ராஜெனகா என்ன சொல்றாங்க, த்ராம்போசிஸ், த்ராம்போசிஸ் அப்படிங்கன்னா கட்டி மாதிரியான ஒரு விஷயம், அதாவது உடல்ல வந்து ரத்த கட்டி எங்க வேணாலும் ஒரு ரத்த கட்டி உருவாகும். அப்ப அந்த ரத்த கட்டி மாதிரியான விஷயம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த கோவிட் ஊசியில, இந்த சைடு எஃபெக்ட் இருக்குங்கிறத ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோவிட் இறப்புக்கான இழப்பீடுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த கேஸ்ல. அப்பனா பிரிட்டிஷ் அரசாங்கம் செஞ்சிருக்கு, இந்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு, எல்லாமே செஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது இந்திய அரசு கோவிஷீல்டு வந்து பெரிய அளவுல போட்டு இங்க இருக்கிற மருத்துவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் ஒப்புத்துட்டு இருக்காங்க. அப்புறம் modiக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, எலக்ட்ரல் பாண்ட்ல பார்மாசிட்டிக்கல் கம்பெனிகள் மிக அதிக அளவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதுல இந்த கோவிஷீல்டு சம்பந்தப்பட்ட கம்பெனிகளும் உள்ள இருப்பதனால் தான் இது எல்லாமே தெரிந்துதான் அரசு, மத்திய அரசு அனுமதிச்சிருக்கு அப்படிங்கிற சந்தேகம் வருது. modi அரசும் சுகாதாரத்துறையும் இது பத்தி பேசாம எலக்ட்ரல் பாண்ட்ல ஏன் அவங்க வந்து பார்மசூட்டிக்கல் துறை இந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த தவறை மத்திய அரசு கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை வந்து தெரிஞ்சுதான் இவங்க பயன்படுத்தி இந்திய மக்களோட உயிருக்கு விலை போயிருக்காங்க. இதுல சைடு எஃபெக்ட் வரும். கோவிட ஒழிக்கணும்னா வேற வழி இல்ல, இதை நீங்க போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறது வேற. ஆனா மக்களை வந்து எல்லாரும் போட்டுக்கிட்டாதான், சர்டிபிகேட் வாங்கினாதான் வெளியில போகணும் அப்படிங்கிறது வேற. அப்படிங்கும்போது மிகப்பெரிய சந்தேகம் எலக்ட்ரல் பாண்ட்ல தான் வந்து நிக்குது.
இல்லை, இப்போ தேர்தல் நேரத்திலையும் கூட இதை குறித்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க இல்லையா? இப்போ பிரிட்டன்லேயும் கூட அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆமா இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்ல கூட ஏன் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பிரதமர் அவர்கள் பேச மாட்டேங்கிறாங்க?
பிரதமர் எதுக்கு பேசியிருக்காரு? மணிப்பூருக்கு இன்ன வரைக்கும் ஏதாவது பேசுறாரா? அன்னைக்கு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் பேசின தவிர்த்து மணிப்பூர் பெண்களுக்கு ஏதாவது ரோட் ஷோ பண்ணாரா? அவருக்கு மரியாதை கொடுத்து அவங்க வீட்டுக்கு போனாரா? இல்ல வேற ஏதாவது செஞ்சாரா? மலர் வாகனத்துல அலங்காரம் பண்ணி மாமன்னர் மன்னாதி மன்னர் போல் வேஷம் போடவும், அங்க கோயிலுக்கு போவும், பூஜை செய்யும், விரதம் இருக்கும் தான் அவருக்கு டைம் இருக்கே தவிர்த்து, ஏதாவது எக்ஸாம்னா கூட ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுங்கிற அளவுக்கு நிர்வாக திறமையின்மையை அவர் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாரு. வர வர பிரதமரா ஒரு பூஜாரியா அப்படிங்கிற சந்தேகம் வந்து ராமர் கோயில் பூசாரியாவே ஆயிட்டாரா அப்படின்னு. நம்ம இதுக்கு இதுக்கு எதுக்கு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும், நம்மளுக்கு எதுக்கு நிர்வாகம்? எல்லாரும் ராமர் கோயிலை கொண்டு போய் பாராளுமன்றத்துல வச்சுட்டு எல்லாரும் பூஜை பண்ணுங்க, இந்த நாட்டோட பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா? அவரு அந்த மாதிரிதான் நடந்துக்கிறாரு.
தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு பாஜகவுக்கு, நூறு இடங்களுக்கும் மேல கூட வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் சொல்றாங்க. ஸோ இதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆஹ் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நூறு இடங்களுக்கு மேல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இந்தியா இந்திய அளவில்.
இந்திய அளவில் சொல்லலையே, அவங்க தென்னிந்திய அளவில் தானே சொல்லியிருக்காங்க.
amitshah சொன்னது நூறு இடங்களுக்கு மேல வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாரு. கண்டிப்பா இந்திய அளவில் நூறு இடங்களுக்கு மேல அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களோ இல்லையோ, சூரத் மாடல் மாதிரியான மாடல்கள்லயே சூரத், இந்தூர் மாதிரியான மாடல்கள்ல அவங்களுக்கு நூறு என்ன இருநூறு முந்நூறு கூட வாய்ப்பு இருக்கு. முன்னூறு முந்நூறு தொகுதிகளுக்கு இருக்கு. முந்நூறு தொகுதியில என்னென்ன வேடிக்கை இருக்கோ எல்லா சூரத், இந்தூர் மாடல்களுக்கு, அதாவது மக்களோட ஓட்டே இல்லாம ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் மிக மோசமான ஜனநாயகத்துக்கு மக்கள் தயாரா இருக்கணுங்கிற மாடல் தான் இந்த மாடல். இதுக்கு இந்த மாடல்ல நூறுக்கு மேல அவருக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன நூறு என்ன எந்த எவ்வளவு வேணாலும் வாய்ப்பு இருக்கு. அவங்கள்ட்ட பணம் இருக்கு. congress வேட்பாளர்களை கூட பணம் வாங்குறதுக்கு, பணம் கொடுத்து வாங்குறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. தென்னிந்தியால எப்படிங்க வரும்? இங்க congress வந்து கண்டிப்பா இருபத்தி நாலுல இருபத்தி நாலும் இப்ப இப்ப ரேவந்த் மா ரேவந்த் மாடலுக்கு அப்புறம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம நாற்பதும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தெலுங்கானாலையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆந்திராலையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்த்து தென்னிந்திய பகுதிகள் ஏதாவது இருக்கா? மகாராஷ்டிரா, ஒரிசாவும் தென்னிந்தியான்னு சொல்றீங்களா? மகாராஷ்டிரால பிஜு பட்நாயக் தான் வருவாரு. பி bjp வரதுக்கு வாய்ப்பு கம்மி. சாரி, ஒரிசால.
மகாராஷ்டிராலயும் இந்திய கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்கு. வேற எங்க வேற எங்க வரணும்? மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ்லயும் நமக்கு வாய்ப்பு அதிகமாயிடுச்சு. அவங்களுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கு. காஷ்மீர்லயும் நம்மளுக்கு தான் வாய்ப்பு அதிகம். லடாக்ல நம்மளுக்கு தான் வாய்ப்பு அதிகம். வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து சூரத் மாடல்ல எலெக்ஷன் பண்ணினா மட்டும், அருணாச்சல் மாடல்ல எலெக்ஷன் பண்ணாதான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், நம்ம ராஜஸ்தான், பீகார் இங்கேயும் நம்மளோட கூட்டணி கை ஓங்கிட்டு இருக்கு. rahulgandhiயோட அஹ், பிரச்சாரங்கள், பி- பிரியங்கா காந்தியோட பிரச்சாரங்கள் அதிகமாக எடுபடுது. அவர் ஒட்டுமொத்தமா தாங்க சொல்லியிருப்பாரு. நீங்க தான் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. ஒட்டுமொத்தமா நூறுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
இல்லையே, அவங்க வந்து செய்தி செய்தியில தான் வெளியிட்டிருக்காங்க இந்த மாதிரி நூறு இடங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தென்னிந்தியாவில்.
டங் ஸ்லிப் ஆயி டங்கு ஸ்லிப் ஆயிருக்கும். இந்தியான்னு சொல்றதுக்கு பதிலா தென்னிந்தியான்னு சொல்.
இப்போ என்டிஏ கூட்டணியை வந்து எதிர்க்கிறதற்கு இந்தியா கூட்டணிக்கு வலு இல்லை, அதனால தான் வந்து congress கட்சி சார்பாகவே உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் பேசின வீடியோவை வந்து வேற மாதிரி எடிட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி இட ஒதுக்கீடு பத்தி amitshah அவர்கள் பேசவே இல்லை, ஆனா அப்படி ஒரு எடிட்டட் வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காங்க தேர்தல் நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவங்க rahulgandhi பண்ணதை எடிட்டட் பண்ணுவாங்களாம், எல்லாரும் பண்ணதையும் எடிட்டட் பண்ணுவாங்களாம், amitshah பண்ணதை நம்ம எடிட்டட் பண்ணிட்டோம்னு சொல்றோமா? அப்படி எதுவும் இல்லை. பொதுவா எடிட் அப்படிங்கிறது இல்ல, அவர் சொன்னதை எடுத்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. கட் பண்றதும் எடிட் பண்ணி சேர்க்கறதும் பொய்யா சேர்க்கறதும் வேற, கட் பண்ணி போடுறதுங்கிறது வேற. அந்த இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, இவங்க ராஜபுத் பத்தி பேசி ராஜபுத்தர்கள் எல்லாருமே எதிரா திரும்புறாங்க. சோ அவங்க எல்லாம் கூட்டம் கூட்டமா சத்தியம் வாங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்ப வந்து மங்கள சூத்திரான்னு சொல்லி பெண்களுக்கு பிடிக்காம போகுது. அவங்க கேக்குறாங்க மங்கள் சூத்ரான்னு. எங்க மங்கள் சூத்ரா அப்படின்னு பார்த்தா புல்வாமால வந்து நடந்த விஷயம். சத்யபால் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஹெலிகாப்டர் அனுப்புங்க, ஆஹ் நம்மளோட இது ஜவான்களை காப்பாத்தலாம் அப்படின்னதுக்கு அதுக்கு ஹெலிகாப்டர் அனுப்பாம அங்க இருக்கிற மங்கள் சூத்திரெல்லாம் படிச்சுட்டு அதே சமயத்துல செங்கோலுக்கு ஹெலிகாப்டர் அனுப்புறாரு மடாதிபதிகளுக்கு. சோ அதுதான் சொல்றேன் இல்லையா, ராமர் கோயில்ல வந்து ராமர் கோயில் சிலைய வந்து அவங்க பாராளுமன்றத்துல வச்சுட்டு மூணு வேளையும் பூஜை பண்ற வேலையை மட்டும் பார்க்கலாம். எதுக்கு அயோத்தியில கட்டணும்னு எனக்கு புரியல. டெல்லியிலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஜெய் ஸ்ரீராம், நானே சொல்றேனே ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு நிர்வாகத்தை முற்றிலுமாக சீர்குலைச்சிடலாம். ஆஹ் அடுத்து வந்து நிர்வாகத்தை பத்தி இவங்க எங்கேயாவது பேசுறாங்களா பாருங்க. நான் பத்து வருஷம் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் modiயாவோ amitshahவோ பேசல. இங்க அது அங்க இது இங்க இது அப்படின்னு இன்னும் அவங்களோட குற்றச்சாட்டுகளுக்கு எதுவும் பதில் வரல. ரேவணா பத்திய குற்றச்சாட்டுகளோ, டபுள் இன்ஜின் அணி அஞ்சு மாநிலங்கள் மிக பின்தங்கி ஆகி இப்போ வறுமையில டாப் ஃபைவ்ல அவங்க ஆளும் மாநிலங்கள் தான் வறுமையில டாப் ஃபைவ்ல இருக்கு. ஆஹ் கல்வியின்மையில டாப் ஃபைவ்ல இருக்கு, குழந்தை திருமணத்துல டாப் ஃபைவ்ல இருக்கு, ஏழ்மையில டாப் ஃபைவ்ல இருக்கு, வளர்ச்சியின்மையில டாப் ஃபைவ்ல இருக்கு, எல்லாத்துலயும் வேலை வாய்ப்பின்மையில டாப் ஃபைவ்ல இருக்கு. அந்த மாதிரி டாப் ஃபைவ் மாநிலங்கள் அஞ்சு மாநிலங்கள் அவங்க ஆள்றாங்க. அவங்க ஆளாத அஞ்சு மாநிலங்கள் தான் டாப்ல இருக்கு இங்க.
இந்தியால நிஜமான டாப்ல கல்வியில அதுல எல்லாம் இருக்கு. சோ இவங்க இப்படிப்பட்ட மாநிலங்களை ஆண்டுட்டு நாங்க வந்து அந்த மாடல் இந்த மாடல்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறது அப்படிங்கிறது இனிமேலுக்கு நடக்காது. அப்படிங்கும்போது வளர்ச்சி பத்தியோ வேலை வாய்ப்பு பற்றியோ பெண்களுக்கான நீதி பற்றியோ விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச விலை பற்றியோ பேசாம அஹ் முஸ்லிம் இந்து முஸ்லிமும் மங்கள சூத்திராவும் நம்ம மங்கள சூத்திராவை, அதாவது தாலிய மங்கள சூத்திரங்கிறது தாலி, புல்வாமால பெ-, பெண்களின் தாலியை பறிச்சாச்சு, மணிப்பூர்ல பெண்கள் தாலியை பறிச்சாச்சு, விவசாயிகள் இறந்து போனதுல பெண்களின் தாலியை பறிச்சாச்சு. இப்படி பல்வேறு பறிப்புகள் பெண்களின் தாலி பறி போயிருக்கு. அதுவும் இந்த அரசு செய்த தவறுகளால் பறி போன தாலிகள், சும்மாலாம் போகல, வேடிக்கை பார்த்ததுனால பறிப்போன தாலிகள். அததான் மங்கள் சூத்ரா வச்சு அரசியல் பண்றாங்க. ஆனா நம்ம அந்த மங்கள் சூத்ரா பத்தி அரசியல் பண்ணோம்னா எத்தனையோ பெண்கள் மங்கள் சூத்ராவை இழந்துட்டு நிக்கிறாங்க. சோ இது இததான் பேசுறாங்க. சோ இதெல்லாம் எடிட்டட் அது இதுங்கிறதெல்லாம் தேவையற்ற பேச்சு. அவங்களுக்கு எப்போதுமே வர்ணாசிரமத்துல வர்ணாசிரம ஆட்சி, வர்ணாசிரம ஆட்சி அப்படிங்கிறது தலித்துகள் அப்படிங்கிறவங்க வந்து மிக கீழ்மையாக நடி நடக்க வேண்டியது. ஒண்ணுமே இல்லைங்க. எல்லா ஜாதியும் டாய்லெட் கழுவணும் அப்படிங்கிறது ஏன் ஒரு ஜாதி மட்டும் டாய்லெட் கழுவுது? எல்லா கோஜி ஜாதியும் கருவறைக்கு போகலாம் அப்படிங்கிறப்ப ஏன் ஒரு ஜாதி மட்டும் கருவறைக்கு போகுது? மனுஷன் சமம் தானே கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இதையே இவங்க ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜாதி தான் இங்க இருக்கணும், இந்த ஜாதி தான். அண்ணாமலை அவர்கள் நல்ல ஜாதியில் பிறந்தாருன்னு ஒரு பிரதமர் சொல்றாங்க. அப்படின்னா மிச்சம் எல்லாம் கெட்ட ஜாதியில பிறந்தவங்க இருக்கோமா? அப்படின்னா மறைமுகமா ஜாதியை பத்தி ஏன் பேசுறாரு? ஒரு ஜாதியை உசத்தி பிடிப்பதும் ஒரு ஜாதியை தாழ்த்தி பிடிப்பதும் நல்ல நல்லதா? நாளைக்கு வந்து அண்ணாமலையோட ஐயர் ஒருத்தர் பக்கத்துல இருந்தானே இவர் ஐயர் ஜாதியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லி உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொன்னா அப்பனா அண்ணாமலை ஜாதி கீழே போயிடுமா? அண்ணாமலை அவர்களோட ஜாதி கீழே போயிடுமா? அப்படி பேசக்கூடாது இல்ல. ஒருத்தர் வந்து நல்ல ஜாதியில் பிறந்திருக்காங்க, உயர்ந்த ஜாதியில் பிறந்திருக்காங்கன்னு பேசுறது தப்பு இல்ல. அதெல்லாம் அவங்க பிரதமர் பேசுறாரு. அந்த அந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம். அந்த மாதிரி தலித்துகள் விஷயங்கள்லாம் இவங்க கரெக்டா பேசணும். இடஒதுக்கீடு அந்த விஷயங்கள்லாம் பேசாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில எடுக்கும்பொழுது அது வீடியோக்களா வருது, அவ்வளவுதான்.
ஈந்தூர் பகுதியில் வந்து இப்போது congress கட்சி வேட்பாளராக இருந்தவர் தான் இப்போது பாஜகவில் போய் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முன்ன எம்எல்ஏக்கெல்லாம் போய் இணைஞ்சாங்க, இப்போது வேட்பாளர்களே போய் இணையிறாங்க வாபஸ் வாங்கிட்டு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிறைய பேர் இவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ்குள்ளேயே இவங்களோட ஆட்களை கையில வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது சீட்டு வாங்குற முயற்சிகளை ஈடுபடுத்தி அப்புறமா இவங்களை வந்து தங்கள் கட்சிக்குள்ள இணைக்கிற வேலையை அவங்க பாக்குறாங்க. சோ மிக மிக மோசமான அரசியல். ஜனநாயகத்தையும் மக்களையும் சந்திக்க வக்கு இல்லாம, அதற்கு தைரியம் இல்லாமல், நானூறு நானூறு ஐம்பத்தாறு இன்ச்சின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியம் அப்படிங்கிறது இல்லாமல் மிகவும் தவறான பின்பக்க வழியாக செய்யக்கூடிய செயல்தான் இந்த பின்னாடி வழியா அரசியல் பின்பக்கம் ஜனநாயகத்தின் கழுத்தை முறித்துவிட்டு விலைக்கு வாங்கும் அரசியல்.
இப்போ உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ஒரு ஒருத்தர் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க தான் வந்து ஆட்சி செய்வாங்க, பிரதமராக இருப்பாங்க. ஒரு வருஷம் ஸ்டாலின் அவர்கள், ஒரு வருஷம் மம்தா அவர்கள், இன்னொரு வருஷம் sarathpawar அவர்கள், மீதி வருஷங்கள் மிச்சம் இருந்தால் rahulgandhi அவர்கள் வந்து ஆட்சி செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது amitshahவே தான் கண்டிப்பா சொன்னாரா?
ம், ஆமா
அவர் சொன்னது நிஜம் தானே?
ஆமா ஆமா உண்மைதான்.
அவர் சொன்னது வந்து வீடியோலாம் கரெக்டா இருக்குல்ல? அப்புறம் எடிட்டர்னு சொல்லக்கூடாது நாளைக்கு. நாளைக்கு அதை எடிட் பண்ணிட்டாங்கன்னு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம சொல்றதெல்லாம் பொய். நான் அதனால தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்தியா கூட்டணி ஜெயிச்சிடும்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி ஜெயிச்சிடும், உங்களுக்கு நாலஞ்சு பிரதமர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. Thanks to amitshah. நாங்க யாரும் வேணாலும் பிரதமரா வச்சுக்கிறோம், அது எங்க கவலை. ஆனா இந்தியா கூட்டணி ஜெயிச்சிடும்னு சொன்னீங்க இல்லையா? நானூறு முன்னூத்தி எழுபதுன்னு பேசிட்டு இருந்தீங்கல்ல amitshah அவர்களே, மிக்க நன்றி. நாங்க தான் ஜெயிக்க போறோம்.
இல்ல, அவங்க நிலையான பிரதமர் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பிரதமர் modi அவர்கள் நிலையான பிரதமராக இருந்தாங்க.
ஜெயிச்சிடுவோம். நாங்க ஜெயிக்க நாங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு அவரே இப்ப ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டார்ல. ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லை, சீட்டே வராது, நூறு சீட்டுக்கு மேல தென்னிந்தியால நாங்க தான் அப்படின்னு அவரு இப்ப நாங்க ஜெயிச்சிடுவோம், ஜெயிச்சா இவங்க எல்லாம் பிரதமர் ஆயிடுவோம்னு சொல்றாங்கல்ல. Thanks to amitshah. தான் பேசுறாரு. அவங்க கட்சி ஆளு காசை அந்த பென்டிரைவை வாங்கிட்டு amitshah அவர்களுக்கு சொல்லி, டிசம்பர் மாசமே சொல்லி, அந்த டிரைவர் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரஜ்வல் ரேவண்ணாவோட டிரைவரு, நான் bjpயை நம்பி அவங்க எனக்கு நியாயம் வழங்குவாங்கன்னு சொல்லி ஒரு வருஷம் முன்னாடி அந்த பென்டிரைவை கொடுத்தேன். அதை வெளியிடாம உள்துறை அமைச்சருக்கு சொல்லியும், அந்த உள்துறை அமைச்சர் தெரிஞ்சு எனக்கு பென்டிரைவ் இருக்குன்னு அவர் சொல்லியும், தேவராஜ் கவுடா அவர்கள் சொல்லியும் அமைதியா இருந்திருக்காரு. அதனால amitshah அவர்கள் உலகத்துல கெட்டது, இந்தியால பெண்களுக்கு அசிங்கம் நடக்கும் போதெல்லாம் அமைதியாக இருக்கும் இருப்பதும், இந்தியா கூட்டணி பற்றி மட்டும் கவலைப்படுவது மட்டும்தான் அவரோட வேலை. உள்துறை அமைச்சர் அப்படின்னு உள்துறை அப்படின்னு ஒரு துறையே இல்லை.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.